Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கரத்துக்கும் டவுன் வழக்கம் சென்டர் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டா கண்டிப்பாக டேரெக்டாக வாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நான் வீடியோவில் லிமிட்டாக தான் நல்லா காமிக்க முடியும். ஸோ டேரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் மற்ற ஷாப்பில் வாங்குறத நம்ம ஷாப்பில் வந்து ரொம்பவே ரேட் சீப்பாக இருக்கும், குவாலிட்டி ரொம்பவே ஹையாக இருக்கும். ஸோ நீங்கள் சிங்கிள் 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 பீஸ் கூட நீங்கள் எவ்வளோ வேணால் தாராளமாக நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுத்துக்கலாம். செட் வைஸ் எடுக்கணும் அவசியமே கிடையாது. என்ன ரேட் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணாலும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரேட்டில் எவ்வளோ சீப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு. குவாலிட்டி ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் கொடுப்போம். ஸோ தாராளமாக நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் கூகுளில் போய் Lucky Silk அடிச்சனாலே நம்மளோட ஷாப்புக்கு வந்து ஈஸியாக நம்ம அட்ரஸ் லொக்கேஷன் காமிச்சோம், ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அதுபோக நம்மளோட டவுன் ஹால், அப்படி டவுன் ஹால் வந்து எப்படி, அதாவது கோயம்புத்தூர் டவுன் ஹாலுக்கு வந்து மெயினான ஏரியா, அதுலேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிற அட்ரஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் போட்டிருக்கேன். நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு தாராளமாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே ஆஃபருமா எல்லாம் 1500 1400 விற்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட். இனிமேல் ஆடி முடிவு ஃப்ளாட் ஆஃபர் தான். வெறும் 595 ரூபாய் கொடுக்க போகிறோம். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, எப்பவுமே நான் பெஸ்ட் தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர்ல செம்ம ரிச்சான ஒரு குவாலிட்டி 1750 ரூபாய் விற்கக்கூடிய அந்த சாரீ இப்போ உங்களுக்கு வெறும் 595 ரூபாய் கொடுக்குறேன். சும்மா ஆல் செல்ஃப் டிசைன்ல செம்ம கிராண்டான சாரீ. பல்லு ஜக்காட், பல்லு ஜக்காட் பிளவுஸோடய ரொம்பவே கிராண்டான சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது soft silk saree தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அந்த புட்டா அந்த கான்ட்ராஸ்ட் பல்லுலாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அதுவும் டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல வேற லெவலில் இருக்குதுமா, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ரொம்பவே கியூட்டான ஒரு டிசைன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கும். பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் மட்டும் தான் என் கையில் அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு நான் கொடுக்குற ஆஃபரே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் கிளியரன்ஸ் சேலாக தான் இன்னைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் சொல்றேன். ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் பாருங்க. அதுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ரெட் கலருக்கு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு புட்டி பிளவுஸோட வந்துரும். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு மெகா ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம் வெறும் 595 ரூபாய்க்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணுங்க டக்கு டக்குன்னு. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. அதுலயே பாருங்க இன்னொரு கிரீன் கலர் ஒன்று அவைலபிள் இருக்கு. ஸோ அதையுமே நான் காமிச்சிடுறேன் பாருங்க. எல்லாமே சூப்பரான ஒரு பிரீமியம் லுக்குமா இதெல்லாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. செம்ம அழகான ஒரு கியூட்டான ஒரு saree. So different collection, different டிசைன்ஸா இருக்கு. எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தானே கான்ட்ராஸ்ட் பல்லுவோட செம்ம அழகான ஒரு சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதே பாருங்க ஒரு அருமையான ஒரு ப்ளூ மயில் கழுத்து கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் ஜக்காட் சாரிம்பாங்க. வெட்டிங் சாரி வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க இது வந்து 1750 ரூபாய் விற்கக்கூடிய சாரி. ஸோ இதுவுமே உங்களுக்காக இப்போ ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல தான் கொடுத்துருக்கோம். ஸோ முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது எல்லாமே கோல்டன் ஜெரிமா, எதுவுமே காப்பர் கிடையாது. ஃபுல்லாமே ஆன்டிக் கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலே சாரியோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
அதுலேயே பாருங்க சாஃப்டி. ஸோ இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாஃப்டில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க வைரமுகுத்தியோட. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, ஃபுல்லாமே கிராஸ் டிசைன்ல ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் ஜக்கார்டு பிளவுஸோட இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஜார்ஜெட் டைப்ல கொடுத்துருக்காங்க. அந்த பல்லு உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ இந்த கிளாத்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க 1300க்கு மேல தான் வாங்கணும். ஸோ அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானையோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஜரி பார்டரோட இருக்கு பாருங்க. பியூர் ஜார்ஜெட் சாரி மாதிரி இது. இது வந்து பாத்தீங்கன்னா கிரேப்போ இல்லாட்டி வந்து ரா சில்க் அந்த மாதிரி கிடையாது. நல்ல ஒரு லைட் வெயிட், நல்ல ஒரு அழகான பார்ட்டி வேர் ஜார்ஜெட் சாரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கலர் அவைலபிள் இருக்கு. அந்த மூணு கலர் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரு அழகான ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க அவைலபிள். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைன்ஸ் முந்தானியை கொடுத்து ரொம்பவே கிராண்டா கொடுத்துருக்காங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரு, அது கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஜார்ஜெட்ல நல்ல ஒரு ஜரி பார்டரோட ரொம்பவே கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அது வெயிட்டுங்கிறது சுத்தமாவே இருக்காது, லைட் வெயிட்ல தான் இருக்கும் எல்லா சாரியுமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. சீக்கிரம். இப்போ அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புட்டா டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான கிரீன்ல நல்ல ஒரு காப்பர் புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரி தான். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ், வேற கலர் செட்டு கிடையவே கிடையாது. ஸோ ஒருத்தர் ஆர்டர் பண்ணாலும் திருப்பி இன்னொரு ஆளுக்கு அந்த பீஸ் கிடைக்காது அவைலபிள். அதையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். இது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலருக்கு பாருங்க. சில்வர்ல ஒரு அழகான ஒரு மயில் பார்டரோட கொடுத்துருக்காங்க காம்பினேஷன்ல. லைட் கிரீனுக்கு நல்ல ஒரு டார்க் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு அழகான ஒரு சாரி. 1200 விற்கக்கூடிய சாரி சில்க் சாரி. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, அழகான வைரமுக்குத்தி சாரியில ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க்கோட இந்த ரேட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச 1400 1500 விற்கக்கூடிய சாரி இப்போ உங்களுக்காக வெறும் 595 தான் கொடுத்துருக்கேன். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ், அந்த குவாலிட்டி, அந்த பேட்டர்ன்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். பிகே இந்த அடுத்த கலர் காமிக்க பாருங்க, சாஃப்டில. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு சின்ன சின்ன டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல சாஃப்டா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமா நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. பாருங்க, டசல்ஸோட ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, ஒரு அருமையான சில்க் சாரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்னு. அந்த பார்டர் டிசைனு எல்லாமே சூப்பரா இருக்குமா. நல்ல ஃபைன் குவாலிட்டியில நல்ல ஒரு பிரீமியம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு அதுலேயே மயில் டிசைன்ஸ் கொடுத்து ரொம்பவே அழகா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. அடுத்தது போச்சம்பள்ளி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. போச்சம்பள்ளியில நல்ல பார்டர் ஸ்டைல் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஸோ ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே பல்லு ரிச் பல்லுல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டைமண்ட் டிசைன்ஸ்ல கொடுத்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த டிசைன்ஸ் பார்த்துடலாம்.
அதுலயே பாருங்க, சில்வர்லயே ஆல் செல்ஃப் ஜக்காட் சாரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு எல்லோ வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்து பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சில்வர் ப்ளூல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி செம்ம அழகான ஒரு கிராண்டான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, எல்லோ கலரு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல சின்ன சின்ன பார்டர் டைப் கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க யூனிக்கான டிசைன்ஸ்ல. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பல்லு, சாரி ஃபுல்லாமே இந்த செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட்லெஸ்ல ஒரு சாஃப்ட் சில்க் ஈக்குவலான ஒரு ஜக்காட் சாரியே கொடுத்துடலாம். வெயிட்டுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்பவே லெஸ் வெயிட்ல தான் இருக்கும். கவனிக்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல ஒரு சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 1595 விற்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல பல்லுல ஒரு சூப்பரான பர்பிள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கும். இந்த ஃபீல் ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன். இதெல்லாம் வந்து நீங்க மார்க்கெட்ல எங்க வாங்கினாலும் 1595 ரூபா, 2000 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ நம்ம ஷாப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபா கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, சாண்டில் கலர் வித் ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இப்ப பாருங்க, பல்லு வந்து பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுல சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே அழகான ஒரு 1000 புட்டா ஜோதிகா பிங்க்ல ஒரு அழகான 1000 புட்டா சாரீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டர், அந்த பேட்டர்ன், அந்த டிசைன்லாம் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்ப யூனிக்காவும் இருக்கும். இந்த டைம் நீங்க வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நீங்க பல்காவே நீங்க புக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இப்படி இருக்கிறதே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். அதனால போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும், உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றேன். அடுத்து இது பாருங்க, சாஃப்ட் சில்க் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த புட்டா டைப் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். பல்லு, அந்த பார்டர் டிசைனு, அந்த பிளவுஸ் எல்லாமே ரொம்பவே கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பெப்சி ப்ளூ கலரு. ஸோ இந்த பெப்சி ப்ளூ கலருமே ரொம்பவே அழகா இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 595 ரொம்பவே சூப்பரா இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே மீனா புட்டா கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே நீட்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க, ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு green colour with blue colour பார்டர்ல சாஃப்ட் சில்க்ல ஃபுல்லாமே உங்களுக்கு கொடி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ரொம்பவே அழகான கலரு, ஒரு கிரீனிஷ் கலர் மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா இருக்கும் மயில் கழுத்து கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபிளாட் ஆஃபர் தான் உங்களுக்கு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு மைசூர் சில்க்ல சின்ன செக்குடு போட்ட மாதிரி ஒரு அழகான சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வேணாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரான மைசூர் சில்க்ல ஒரு அழகான சாண்டில் கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் பர்பிள் கலர், அதாவது நகாப்பழ கலர் மாதிரி டைப்ல உங்களுக்கு அருமையான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே கலர்லயே பிளைன் பிளவுஸ்ல இதே மாதிரி டைப்ல வந்துடும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு மஸ்டர்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல அருமையான ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. அந்த காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த காம்பினேஷன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, மைசூர் சில்க்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு ப்ளூ டைப்ல கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. வைரோசி மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு எல்லோ கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு செல்ஃப் கலரு. அதே மாதிரி பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆமா, அதே மாதிரி தான் கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்து, இது சாரி பிளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அருமையான எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க வைர ஊசில. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நேவி ப்ளூக்கு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கலர் டிசைன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். எதுவுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ரொம்பவே ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே மெயின் பிரீமியம் soft silk கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு மைசூர் சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு கோல்டன் கலர்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு பிரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மைசூர் சில்க்கு. செம்ம அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. மைசூர் சில்க்லேயே ஒரு அழகான ஒரு கிராண்டான ஒரு ராமர் கிரீன் கலரு. அதுக்கு நல்ல ஒரு கியூட்டான ஒரு சாரி நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பியூர் மைசூர் சில்க் ஸ்டைல் தான் எல்லாமே. இங்க பாருங்க, பல்லு பாருங்க, ரிச் பல்லுவோட வந்துரும். சாரி ஃபுல்லாமே பிளைனு, நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. குட்டி பார்டர், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சின்ன பார்டர் இருந்தா கொடுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக அழகான ஒரு சின்ன பார்டர் பிங்க் வித் ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷனு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு. பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது ஆல் செல்ஃப் டிஷ்யூ சாரி. இது வந்து 1800 விற்கக்கூடிய சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் பொறுத்துறேன். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்தது பாருங்க, கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. Maroon colour, red colour. So எல்லா ஆல் செல்ஃப் டிசைன்ஸ்ல மிக்ஸ் ஆகி இருக்குது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு நகாப்பழ கலரு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ விஸ் கிரீன் கலர் மாதிரி ஒரு டைப்ல நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ். பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுல கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
அதுலயே பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே வைர ஊசி மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லுவோட தான் வரும் எல்லாமே. பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, செல்ஃப்ல பல்லு உங்களுக்கு அதே மாதிரி பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இல்லாம பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாரியா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பல்லு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிரிண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 595க்கு நல்ல ஒரு ஜரி பார்டரோட ரொம்பவே கிராண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலர் இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல எந்த ஷாப்ல போனாலும் சரி, இல்ல நீங்க ஆன்லைன்ல நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த 595 ரூபாய்க்கு நீங்க வாய்ப்பே கிடையாது. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோமா. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே அழகா இருக்கும். இந்த டிசைன்ஸ், அந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஜார்ஜெட்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. ஃபுல்லாமே பிரிண்டர்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு ப்ளவுஸுமே கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் வெயிட் வேணும், ஆனா அதே சமயம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும், சிம்பிள் ஃபங்க்ஷன், சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணணும்னா தாராளமா நீங்க இந்த ஜார்ஜெட்டை வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரிச்சாவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, டிஜிட்டல்ல பாருங்க, ஒரு சூப்பரான டைமண்டோட பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. டைமண்ட் ஒர்க்கோட ஒரு சின்ன பார்டர், அதாவது பெரிய பார்டர் கிடையாது, ஒரு சின்ன குட்டி பார்டர்ல கொடுத்துருக்காங்க, ஒரு மஸ்டர்ட் கலர்ல. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு டிசைன்ஸ்ல பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் ஸ்டைல்ல நல்ல ஒரு ரிச்சான ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு அருமையான முந்தானியும் கொடுத்து பிளவுஸுமே சேம் இதே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. டசல்ஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, மஸ்டர்ட் கலரு பாருங்க. மஸ்டர்ட் வித் ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே இந்த பாக்ஸ் டிசைன்ஸ்ல வந்துடும். ஸோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரீமியமா இருக்கும். அந்த மடமடப்புல இருக்காதுமா, செம்ம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். நீங்க உடம்பு இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எல்லாருமே தாராளமா வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து மெட்டீரியலும் கொடுத்துருக்கோம். ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் தான் இருக்குது. அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலர். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்கேன். வெறும் 595 ரூபா தான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த குவாலிட்டி எல்லாமே நீங்க அடுத்த டைம், அதாவது அடுத்த மாசம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 1595 ரூபா டு 2000 ருபீஸ் வரக்கூடிய குவாலிட்டி இது எல்லாமே உங்களுக்கு போட்டுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களோட உங்கள் பயாஸ்.